வணக்கம். இன்னைக்கு ஒரு பழைய T-Shirt, அந்த T-Shirt சின்னதாக போயிடுச்சு. அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு செல்லு வச்சுக்கிறதுக்கான ஒரு குட்டி பேக்கு, Hand bag மாதிரி தைக்க போகிறேன். அதை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பனியன் கிளாத்தை 2 பீஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்படி ரெண்டு பாகமாக இருக்குது. அதை அப்படியே நாலாக இப்படி மடித்து போட்டுக்கலாம். இந்த மடிப்பு பாகம் வெட்டுறவங்களை பார்த்துருக்கணும். இந்த ஓப்பன் பகுதி அந்த சைடு இருக்கணும். அதேமாரி இங்கே மேலே ஓப்பன் 4 பாகம், 1 2 3 4, 4 பீஸ் மொத்தம். இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் உயரம் ஒரு 7 இன்ச்சு இருந்தால் போதும். இந்த மேல் பகுதியிலேருந்து 5 இன்ச்சு. இப்போ இந்த கோடையும் இந்த கோடையும் இணைக்கணும். இணைச்சதுக்கப்புறம் இது அப்படியே 7.5 இருக்கா, இது அப்படியே ரெண்டாக பிரித்தா பாதி வரும். இது நடுமைய பகுதி. இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு இந்த பக்கம் குறிச்சிக்கணும். இப்படி இல்லை, இந்த பக்கம் குறிச்சிக்கணும். அப்போது இதிலிருந்து இதையும் இதையும் ஜாயின் பண்ணணும். இப்போ இதிலிருந்து அப்படியே வளைச்சி கொண்டு போய் இந்த புள்ளியில் வச்சிடணும். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்படியே இதை வந்து அப்படியே அழகாக அப்படி கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கட் பண்ண பகுதியை இப்படி அழகாக பிரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு பாகம், இது ஒரு பாகம். இப்போது இதிலிருந்து இது வரைக்கும் ஒரு சுருக்கம் வைக்கணும், அழகுக்காக வைக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இது ஒரு 2 பீஸ் தனியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னா மேலே வாய் பகுதியில் பட்டி ஒரு 9.5 இன்ச்சு நீளம், அகலம் ஒரு 3.5 இன்ச்சு. இது வந்து பட்டி பகுதி இப்படியே வச்சு அதில் வாய் பகுதியில் தைக்கணும். இது பட்டிக்காக. இது வந்து பனியனோட அடிப்பகுதி, கீழே இருக்கிற பகுதியை வெட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து காது, ஹேண்ட்பேக்குக்கு காது இப்படியே தைக்கணும். இது அப்படியே வளைச்சி தைக்கும் போது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். இது எவ்வளோ இருக்கணும் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு நீட்டு, அகலம் வந்து 3 இன்ச்சு. இதில் ஒரு 2 பீஸ்.
இப்போ இதுக்கு அப்படியே சுருக்கம் வைக்கலாம். இதுதான் நடுப்பகுதி. இதிலிருந்து இங்கே ஒரு இன்ச்சு விட்டுடலாம், இந்த பக்கம் ஒரு இன்ச்சு விட்டுடலாம். மீதி இருக்கிற பகுதியில் ப்ளீட் வைக்கணும். மொத்தமே 8.5 இன்ச்சு வரணும், அந்த அளவுக்கு ப்ளீட் வைக்கணும். இதுலேருந்து இது வரைக்கும் அப்படியே அளந்துக்கிட்டே வரலாம். ஃபுல்லாக 8.5 வர வரைக்கும் வச்சு ப்ளீட் வச்சு முடிச்சிட வேண்டியதுதான். அதே மாதிரி இந்த பகுதியும் ஒரு 8.5 வர மாதிரி ப்ளீட் வச்சுக்கணும். இப்போ இதுக்கு மேலே இந்த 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 பீஸை வச்சு ஒரு பட்டி மாதிரி தைச்சிடலாம். அப்படியே ரெண்டாக மடித்து இது மேலேயே வச்சு இப்படி நல்ல பக்கத்து மேலேயே வச்சு கடைசி வரைக்கும் ஒரு தையல் போட்டுடலாம். அடுத்த பீஸ்லையும் வச்சு கடைசி வரைக்கும் ஒரு தையல் போட்டுடலாம்.
இப்போ இது மேலேயே ஒரு படிமான தையல் போட்டுடலாம். இந்த பிசுறு இந்த பக்கம் இருக்கிற மாதிரி, வலது கை பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு அப்படியே மேலேயே ஒரு தையல் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த பீஸையும் அப்படியே அது மேலே படிமான தையல். இப்போ இதை அப்படியே இப்படி உள்பக்கமாக மடித்து இந்த பக்கம் இந்த பிசுறு தெரியாமல் அப்படியே ஒரு பட்டி மாதிரி சின்னதாக மடிச்சுட்டு வந்துடலாம். அதே போல் இதையும் இந்த பிசுரை உள்பக்கம் வச்சு அப்படி மடித்து அப்படியே தைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அழகாக தைச்சாச்சு. இதுக்கு கீழே இருக்கிற பிசுரெல்லாம் அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இந்த நல்ல பக்கத்தை அப்படியே வச்சுக்கிட்டு அது மேலேயே இது இன்னொரு பீஸோட நல்ல பக்கத்தை வச்சுக்கலாம். அப்படியே இங்கே இருந்தே இதுல இருந்து இப்படியே ஒரு தையல் போட்டு வந்து இது வரைக்கும் அப்படியே முடிச்சிடலாம். இந்த வாய் பகுதி வந்து நம்மளுக்கு 8.5 இருந்தால் போதும். இப்போ 8.5 வராம போல் அப்படியே இதில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இங்கே 1.25 இருக்குது. இந்த 1.25 ரெண்டாக மடக்கி இந்த சைடு கொஞ்சம், அதே போல் இந்த சைடு. இப்போ இதுலேருந்து இப்படியே தையல் போட்டு வந்துடலாம். அப்படியே இது அப்படியே இந்த இடத்துல ரஃப் அடித்தாதான் தையல் தெரியாமல் இருக்கும். அப்படியே ரஃப் அடிச்சுக்கலாம்.
அதே அளவுக்காகவே எல்லா இடத்துலையும் தைச்சிட்டு வரத்துக்காக ஒரு புள்ளி குத்திக்கிட்டே வரணும்.
அப்படியே ரவுண்டாக கடைசி வரைக்கும் தச்சு முடிச்சுட்டு அப்படியே திருப்பினோம்னா பேக் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் காது வைக்க வேண்டியது தான்.
ரெண்டு காதையும் இந்த இப்படி தச்சு வச்சுட்டேன். இப்போது இதில் இந்த நீட்டுக்கு இப்படி வச்சு இணைக்க வேண்டியதுதான். இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு, இந்த பக்கத்துலேருந்து ஒரு 3 இன்ச்சு வச்சு அப்படியே ஒரு பக்கம் அடுத்த பக்கம் இணைக்க வேண்டியதுதான். இப்போ இணைக்கலாம். எந்த அளவுக்கு காது உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஒரு இன்ச்சு உள்ளார விட்டுடலாம். இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல ஒரு இன்ச்சு உள்ளே வச்சு அதை அப்படியே ஒரு தையல் ஓட்டிடலாம். லேசாக ரஃப் அடிச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் வந்து இப்படி டானா மாதிரி அந்த பக்கம் இப்படி வளைச்சிட்டு திருப்பி இந்த பக்கம் திருப்பி இப்படி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இப்படி திருப்பணும். திருப்பும் போதெல்லாம் ஊசியை உள்ளார துணி உள்ளார வச்சுட்டு பதிச்சாதான் திருப்பறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ரஃப் அடிச்சுட்டு அப்படியே நிறுத்திடணும். இப்போ அதே மாதிரி இந்த சைடு தையல் இப்படி திருப்பும்போது இப்படியே கொண்டு வந்து இப்படி வைக்கணும். இப்படி திருப்பிட்டு இப்படி வச்சிட்டோம்னா காது முறுக்கி முறுக்கிட்டு இருக்கும். அதனால இந்த தையல் எந்த பகுதி இருக்கோ அதே பகுதிக்கு அப்படியே நீட்டாக இழுத்துட்டே வந்து அப்படியே வளைச்சி இந்த பக்கம் வச்சிடணும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு இன்ச்சு உள்ளார வச்சு அதே மாதிரி இப்போ இந்த சைடு.
அவ்வளோதான். பழைய பனியனு, அந்த பனியனில் ஒரு அழகான ஒரு ஹேண்ட்பேக்கு ரெடி. நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். இதுவும் ஒரு பனியனில் தான் தச்சிருக்கிறேன். தச்சுட்டு இதுக்கு ஒரு ஜிப்பு வச்சுக்கலாம். அப்படியே ஜிப்பை வாங்கிட்டு வந்து நம்ம இதுலேயே கையாலேயே தச்சிருக்கிறேன். தச்சுட்டு அப்படியே முடிக்க வேண்டியதுதான். இதுக்கும் ஒரு ஜிப்பு அதே போல் வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். செல்லெல்லாம் இது உள்ளார வச்சுக்கலாம். வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சின்ன ஹேண்ட்பேக்கு ரெடி.
அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?
நன்றி, வணக்கம்.